ஹலோ எவ்ரிவன், அனைவரும் நன்மக்களாக வாழ எல்லாம் வல்ல இறைவனிடம் நான் வேண்டிக் கொள்கிறேன். இப்போ நம்ம எங்கே இருக்கணும் பார்த்தோம்னா, டோல்கேட்லேருந்து கரெக்டாக ரெண்டு கிலோமீட்டரில் இருக்குங்க, சரிங்களா? அதாவது டோல்கேட்லேருந்து லால்குடி செல்லக்கூடிய சாலையில் இரண்டே கிலோமீட்டரில் ரொம்ப அற்புதமான வீடு வந்து வேலையாயிட்டு இருக்குங்க. சாரி, வீடு ஆல்மோ ஃபுல்லாக ஃபினிஷ்டு தான், ஓகேங்களா? ஃபினிஷான வீடு வந்து விற்பனைக்கு இருக்குது. நீங்கள் இப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஃபுல்லி ரெசிடென்சியல் ஏரியா தான், சரிங்களா? ரெசிடென்சியல் ஏரியாவில் இருக்குது. பக்கத்தில் வேலையாகிட்டு இருப்பாங்க. இந்த ரெண்டு வீடுமே சேல் ஆகிடுச்சு. இது வந்து ஃபுல்லி ஃபினிஷான வீடு, அதாவது ஒர்க் ஃபுல்லாக ஃபினிஷான வீடு. இந்த வீடு வந்து விற்பனைக்கு இருக்குது. நம்ம பாருங்கள், கார் பார்க்கிங், அருமையான கார் பார்க்கிங் இருக்குது உங்களுக்கு. மேலே வந்து ஸ்டெரஸ் போட்டிருக்காங்க. அப்படி நம்ம உள்ளே போயிடலாம். சேஃப்டி டோர், அருமையான சேஃப்டி டோர் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. இந்த டைல்ஸ்லாம் பாருங்கள், ரொம்ப யூனிக்காக அது ஒரு அருமையான டிசைனில் இருக்குது. மேலேயுமே பாருங்கள், உங்களுக்கு லைட்டிங்ஸ்லாம் ரொம்ப அழகாக கொடுத்துருக்குறாங்க. நம்ம ஸ்டெப்பில் உள்ளே போயிடலாம். இப்போ வந்து நம்ம மெயின் ஹாலில் இருக்கோங்க, சரிங்களா? ஹாலில் இருக்கோம். மேலே உங்களுக்கு லைட்டிங்ஸ்லாம் பாருங்கள், ரொம்ப அழகாக ரொம்ப அற்புதமாக கொடுத்துருக்காங்க சீலிங்கில், சரிங்களா? ஓகே, இது வந்து நம்ம டிவி ஷோகேஸுங்க. ரொம்ப ஒரு யூனிக்கான டிசைனில் ரவுண்ட் ஷேப்பில் ரொம்ப அழகாகவே கொடுத்துருக்குறாங்க, ஓகேங்களா? இது வந்துட்டு உங்களுக்கு பூஜைக்காக யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? பூஜைக்கு யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம மெயின் ஹாலில் இருக்கோம். ஹால்லேருந்து அப்படியே கிச்சனுக்கு போயிடுவோம். கிச்சனில் இருக்குங்க, சரிங்களா? இதுவுமே பாருங்கள், டைல் வால் டைல்ஸ்லாம் ரொம்ப ஒரு யூனிக்கான டிசைனில் ரொம்பவே அழகாக பண்ணியிருக்கிறாங்க, ஓகேங்களா? எங்கேயும் உங்களுக்கு ரெண்டு ஜன்னலை பார்த்தோம்னா இங்கேயும் வந்துட்டு ரெண்டு டோர் இருக்குது. அதே மாதிரி இங்கேயும் ஒரு டோர் இருக்குது. பின்னாடியும் பாருங்கள், ஃபுல்லி வந்து எல்லாமே வந்துட்டு ரெசிடென்சியல் ஏரியா தான். ஸோ இம்மீடியட்டாக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த வீடு பிடிக்கல அப்படின்னு சொல்லவே முடியாது. அந்தளவுக்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். பார்த்துங்க, உங்களுக்கு கீழேயும் பார்த்தோம்னா ஃபுல்லாக ஸ்பேசிஸாக இருக்கும். நமக்கு எவ்வளோ திங்ஸ் வேணும்னாலும் நம்ம அதில் வச்சுக்கலாம். அந்தளவுக்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. இதே பாருங்கள், உங்களுக்கு இந்த பக்கம் பார்த்தோம்னா கபோர்டு பார்த்தோம்னா உங்களுக்கு திங்ஸ் வச்சுக்கிட்டோம்னாக்கா கண்ணாடினா தெரியும் இல்லைங்களா, எங்கே என்ன திங்ஸ் வச்சுருக்கோம் அப்படின்ட்டு. ஸோ அதனால் இது வந்து கண்ணாடியில் கொடுத்துருக்குறாங்க உங்களுக்கு. மேலேயும் பார்த்தோம்னா ஃபுல்லாக உங்களுக்கு ஜாமான் எவ்வளோ வேணாலும் வச்சுக்கலாம். அந்தளவுக்கு உங்களுக்கு கபோர்டு மாதிரி கொடுத்துருக்குறாங்க, ஓகேங்களா? ஓகே, இங்கே பாருங்கள், இதில் ஒரு நல்ல ஒரு அருமையான டிசைனில் கொடுத்துருக்குறாங்க. கண்ணாடியிலே எந்த பொருள் எங்கே இருக்குதுன்னு பார்த்துக்கலாம், அந்தளவுக்கு கொடுத்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஓகேங்களா? Okay, right. அடுத்து நம்ம ஹால் பார்த்தோம், கிச்சன் பார்த்துட்டோம். அடுத்து வந்து ஃபஸ்ட் பெட்ரூமுக்கு போயிடலாம். இதான் வந்து பெட்ரூமுங்க. மேலேயும் பாருங்கள், டிசைன்லாம் ரொம்ப அருமையான டிசைன், ஃபால் சீலிங் ரொம்ப அற்புதமாக போட்டிருக்காங்க, ஓகேங்களா? ஓகே, ஃபால் சீலிங் இது பாருங்கள், பகல் டைம்ங்கிறதுனால உங்களுக்கு அந்தளவுக்கு அதோட கிராண்ட்னஸ் தெரியல உங்களுக்கு. நைட்டில் செம்ம கிராண்டாக இருக்கும், ஓகேங்களா? இதுலேயுமே மேலே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது கபோர்டு மாதிரி கொடுத்துருக்காங்க. உள்ள திங்ஸ் எவ்வளோ திங்ஸ் வேணாலும் நம்ம வச்சுக்கலாம், ஓகேங்களா? ஹால் பார்த்தோம், கிச்சன் பார்த்தோம், ஃபஸ்ட் பெட்ரூம் பார்த்துட்ருக்கோம். ஃபஸ்ட் பெட்ரூமில் இருக்கக்கூடிய இதெல்லாம் பார்த்தோம்னா இங்கே பாருங்கள், ரெடிமேடாகவே, அதாவது உள்ளே வந்து நமக்கு இது கொடுத்துருக்குறாங்க. இது கொடுத்துட்டு இது வந்துட்டு நம்ம பீரோ மாதிரி யூஸ் பண்ணிக்கிற மாதிரி திங்ஸ் எவ்வளோனாலும் வச்சுக்கலாங்க. ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஓகே, ஃபஸ்ட் பெட்ரூமில் இருக்கும். ஃபஸ்ட் பெட்ரூம்லேயும் பார்த்தோம்னா நல்ல ஸ்பேசியஸாக இருக்கக்கூடிய ரொம்ப அற்புதமான பாத்ரூம் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. இதுலேயும் பார்த்தோம்னா இங்கே வந்து ஒரு வாஷ் பேஷன் கொடுத்துருக்குறாங்க. ப்ளஸ் வந்து வெஸ்டர்ன் டாய்லெட் கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? சின்ன சின்ன மைனரான வேலை மட்டும் இருக்குது, அதெல்லாம் உங்களுக்கு ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? Okay, right. அதாவது ஃபஸ்ட்டு பெட்ரூம் பார்த்துட்டோம். அடுத்து நம்ம ரெண்டாவது பெட்ரூமுக்கு போகலாம். சரிங்களா? ரெண்டாவது பெட்ரூமுக்குள்ளே இருக்கும் நாம. ரெண்டாவது பெட்ரூம்லேயுமே பார்த்தோம்னாங்க உங்களுக்கு மேலேயும் பாருங்கள், திங்ஸ் எல்லாம் எவ்வளோ வேணாலும் வச்சுக்கிற அளவுக்கு உங்களுக்கு நீட்டாக பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அது இல்லாமல் இதிலே பார்த்தோம்னா ரெடிமேடாகவே உங்களுக்கு இதில் ட்ரெஸ்ஸஸ் மற்ற திங்ஸ் எல்லாமே இதில் வச்சுக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் லாக்கோட ரொம்ப அருமையாக இருக்கும். சரிங்களா? அது லாக் மட்டும் பண்ணி கொடுத்துருவாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், இங்கேயும் ரெண்டு டோர் கொடுத்துருக்காங்க. நல்லா காற்றோட்ட வசதியுடன் இருக்கும். இந்த ஃபால் சீலிங் பார்த்தீங்கன்னா ஓகே, லைட்டு எல்லாமே சூப்பராக இருக்குது. இந்த இங்கேயுமே ஃபால் சீலிங் அதே மாதிரி தான் போட்டிருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? ரெண்டாவது பெட்ரூமில் இருக்கும். இது வந்து பிவிசி டோரில் கொடுத்துருக்குறாங்க. பாத்ரூமுக்கு இருக்கக்கூடிய ரெண்டுமே. இதுவுமே வந்து நமக்கு வெஸ்டர்ன் டாய்லெட் தான். சரிங்களா? அந்த பாத்ரூமை கம்பேர் பண்ணக்குள்ளே இன்னொரு பெட்ரூமில் இருக்கக்கூடிய பாத்ரூம் கொஞ்சம் சின்னதாக இருக்கும். இது வந்து வெஸ்டர்ன் தான் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஒரு நிமிஷம் இருங்க. ஓகே, இப்போ உங்களுக்கு கிளியராக தெரியும்னு நினைக்கிறேன். தெரியுதுங்களா? ஓகே, வெஸ்டர்ன் டாய்லெட் ரொம்ப அருமையாக கொடுத்துருக்குறாங்க. ரெண்டுமே ரெண்டு பெட்ரூம்லேயுமே அட்டாச்சாக கொடுத்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, ரைட், அவ்வளோதான். நம்ம எல்லாமே பார்த்தாச்சு. இப்போ ஃபைனலாக இந்த வீடு வந்து நாற்பத்தி ஆறு லட்சம், நாற்பத்தி ஆறு லட்சம். சரிங்களா? ஒரே விலை தான். அமௌண்ட் வந்து நெகோசியபிள் பண்ணாதீங்க, ஒரே விலை தான். நம்ம இந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதுனால இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த வீட்டுக்காக நமக்கு எந்த கமிஷனும் அவங்க கொடுத்தே தான் ஆகணுங்கிற எந்த கட்டாயமும் கிடையாது. அவங்க விரும்பினால் கொடுக்கலாம், இல்லைனா கமிஷனை பற்றி நம்ம பேசவே தேவையில்லை. சரிங்களா? நம்ம கம்பெனியில் பேசி நம்ம டேரெக்டாக நீங்கள் பை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஏன்னா நம்மளும் இந்த கம்பெனியில் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். ஓகேங்களா? உங்களுக்கு இந்த ஃபால் சீலிங் ஒர்க்கெலாம் ரொம்பவே ரொம்ப யூனிக்காக ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு இந்த டிவி ஷோகேஸ் பாருங்கள், ரொம்ப எக்ஸலண்ட்டாக பண்ணியிருக்கிறாங்க. ஓகேங்களா? கண்டிப்பாக அந்த வீடை பார்த்தீங்கன்னா பார்த்த உடனே உங்களுக்கு பிடிச்சிரும். அந்த அதனோட இந்த ஒரு இந்த ஏரியாவுமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சரிங்களா? ஓகே, தேவையும் விருப்பமும் உள்ளவங்க மட்டும் இந்த பட்ஜெட்டுக்கு இந்த ஏரியாவில் எனக்கு இது ஓகே அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் கால் பண்ணிட்டு வாங்க. ஏன் சொல்கிறோம் அப்படின்னாக்கா, நிறைய நம்ம கஸ்டமரை கூட்டிகிட்டு வந்து கூட்டிகிட்டு வந்து வெயிலில் ரொம்ப டைம் வேஸ்ட் ஆகுது, அதனால தான் சொல்கிறோம். சரிங்களா? அப்படி நம்ம கூட்டிகிட்டு வர்றதுக்கு யோசிச்சோம்னாக்க அப்புறம் நிறைய அது கன்ஃபார்மாக வேணும் அப்படிங்கிறவங்கள கூட்டிகிட்டு வர்றதுக்கு தவறிடுவோம். ஸோ அதனால தான் எனக்கு கண்டிப்பாக இப்போ அதுக்கான நீட் இருக்குது, இந்த பட்ஜெட் எனக்கு ஓகே தான் அப்படிங்கிறவங்க மட்டும் வாங்கன்னு சொல்லி சொல்கிறது. ஸோ அதனால் தப்பாக எடுத்துக்காதீங்க. இதை பாருங்கள், சுற்றிலும் பாருங்கள், இந்த வீடுங்க எல்லாமே சேல்ஸ் ஆன வீடு தான். நீங்கள் அப்படியே பார்த்தா உங்களுக்கு தெரியும். சரிங்களா? ஃபுல்லி ரெசிடென்ஷியல் ஏரியா தான். ரொம்ப சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. சிட்டிக்கு பக்கத்துலேயும் இங்கே வந்தால் ஒரு நிசப்தமாகவும் ரொம்ப அருமையாக இருக்கும். ஓகேங்களா? ஓகே, சுற்றிலும் பார்த்துக்குங்க.
ஓகே, ரைட்டுங்களா? அந்த வீடு தான் நம்ம பார்த்துட்டு வந்த வீடு. ஓகே, சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மறக்காமல் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நம்ம வீடியோவை வந்துட்டு பகிர்ந்து கொள்ளுங்கள். அவங்களையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஆதரவு கொடுத்துட்ருக்கிற அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. அதே போல் அடுத்தடுத்து உங்களுக்கு மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணால் தான் அவங்களுக்கு தேவைகள் உள்ள மாதிரியான வீடுகளை நம்மளும் போட்டு விட முடியும். வீடு, அதாவது உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய வீடு, வீட்டு மனை, விவசாய நிலம் ஏதேனும் வாங்க வேணும் அப்படின்னாலும் சரி, விற்க வேணும் அப்படின்னாலும் அவசியம் நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். Thank you, thank you everyone.